Hey guys, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நாக்கில் வச்சதுமே கரையக்கூடிய பாய் வீட்டு ஸ்டைலில் பிரட் ஹல்வா ரெசிபி எப்படி செய்யலான்னு தாங்க பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை subscribe பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி ரொம்ப டைம்லாம் ஆகாதுங்க, பத்து டு பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே ஈஸியாக டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நான் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு அஞ்சு மில்க் பிரெட் எடுத்துருக்கிறேங்க. இந்த பிளட்ல ப்ரெட்டில் ஓரமாக இருக்குல்ல ப்ரௌனிஷாக அந்த பகுதியை கட் பண்ணி எடுத்துடலாங்க. அந்த பகுதியை அப்படியே ஆட் பண்ணி கூட செய்யலாம். நான் இன்றைக்கி அந்த ப்ரௌனிஷாக இருக்குல்ல அந்த பகுதியை கட் பண்ணி தனியாக எடுத்துடுறேங்க. நம்ம அந்த ப்ரௌன் பகுதியை சேர்க்கும்போது ஹல்வாவோட கலர் மாறுங்க. அதனால் நான் அந்த பகுதி வேண்டான்னு எடுத்துக்கிறேன். இப்போ இந்த ப்ரெட்டை பாதியாக கட் பண்ணி எடுத்துடலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வர மாதிரி கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இப்போ அடுப்பில் ஒரு பேன் சூடு பண்ணி ஆயில் ஹீட் ஆனதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிறோம்ல ப்ரெட்டு, அதை ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணி நல்லா பொரிச்சு எடுத்துடலாம். உங்களுக்கு எந்த கலரில் அல்வா வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த கலரில் பொரிச்சு எடுத்துக்கோங்க. நம்ம ல டார்க் கலரில் பொரிச்சு எடுத்தோம் அப்படின்னு சொன்னால் டார்க் கலரில் ஹல்வா வரும். லைட் கலரில் பொரிச்சு எடுத்துக்கிட்டோன்னா லைட் கலரில் வருங்க. உங்களுக்கு எந்த கலரில் வேணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் அப்படி பொரிச்சு எடுத்துக்கோங்க. மாற்றி போட்டுடலாங்க. ஒரு சைடு ப்ரௌனிஷாக வந்த பிறகு இன்னொரு சைடு மாற்றி போட்டு பொரிச்சு எடுத்துடலாங்க. பாருங்கள், இந்த கலரில் வர அளவுக்கு நான் இன்றைக்கி பொரிச்சு எடுத்துக்கிறேன். இதை அப்படியே வேறு பாத்திரத்தில் சூ மாற்றி வச்சிடலாங்க. இப்போ ஒரு பேன் சூட் பண்ணி ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கிறேங்க. நல்லா ஹீட் ஆனதுமே நான் கொஞ்சமாக முந்திரி எடுத்து வச்சுருக்கிறேங்க, அண்டிப்பருப்பு, அதை ஆட் பண்ணி நல்லா பொரிச்சு எடுத்துக்கிறேங்க. இப்போ அதே நெய்யில் கொஞ்சமாக பாதாம் பருப்பு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க, அதையும் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கிறேங்க. உங்களுக்கு கிஸ்மிஸ் பழம் போட்டால் பிடிக்கும் அப்படின்னு சொன்னால் அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. கிஸ்மிஸ் பழம் நல்லா புஷ்ஷுன்னு வர அளவுக்கு நல்லா வறுத்து அதையும் தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ எந்த பாத்திரத்தில் அல்வா செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அந்த பாத்திரத்தை எடுத்து அதில் அரைக்கப் அளவுக்கு சீனி ஆட் பண்ணிக்கோங்க. அரைக்கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டும் நல்லா சீனி கரைஞ்சி நல்லா மெல்ட் ஆகி வரட்டுங்க. நல்லா கரைஞ்சி வரட்டுங்க. இதுக்கு ரொம்ப பெருசாக பதம் எதுவும் தேவையில்லை. நம்ம ரெண்டு ஏலக்காய் இருக்குல்ல, அந்த ஏலக்காயில் உள்ளே உள்ள சீட்ஸ் மட்டும் எடுத்து போட்டுக்கலாங்க. இதோட பதம் என்னன்னு சொன்னால், சீனி பாகோட பதம் என்னன்னு சொன்னால் கையில் தொட்டு பார்க்கும்போது பிசு பிசுன்னு இருக்கணுங்க. அதாங்க இதோட பதம். ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா மெல்ட் பண்ணி எடுத்துருக்கோம். இப்போது நம்ம ப்ரெட்டு வறுத்து வச்சுருக்கோம்ல, அந்த ப்ரெட்டை ஆட் பண்ணிக்கலாங்க. சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுக்கிட்டு ப்ரெட்டை ஆட் பண்ணி கரண்டி வச்சு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. நல்லா உடச்சி விட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நம்மளுக்கு இந்த ப்ரெட்டு வந்து நல்லா சாஃப்டாக வரணும். அதனால் நம்ம நல்லா கரண்டி வச்சு நல்லா ஸ்மாஷ் பண்ணணும். நல்லா ஸ்மாஷ் பண்ணி நல்லா பெ பெரட்டி விட்டுக்கணுங்க. பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. இன்னும் கூட நல்லா வெந்து வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். நல்லா கரண்டியை வச்சு நல்லா உடச்சி விட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ சூப்பராக வந்துடுச்சு. இந்த டைமில் நான் ஒரு அரைக்கப் அளவுக்கு பால் எடுத்து வச்சுருக்கிறேங்க. அந்த பாலை ஆட் பண்ணிக்கலாம். பால் ஆட் பண்ணும்போது இன்னும் கூட ரொம்பவே சாஃப்டாகுங்க ப்ரெட்டு. இன்னும் நல்லா சாஃப்டாக வரும். இந்த ஃப்ளேவரும் இந்த ஹல்வாவை நல்லா தூக்கி கொடுக்குங்க. நல்லா டேஸ்ட் தூக்கி கொடுக்கும். பால் சேர்க்கறதுனால நல்லா சாஃப்டாகும், டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்குங்க. பாருங்கள், சூப்பரான அல்வா ரெடி ஆயிடுச்சு. பார்க்குறதுக்கே ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ இது கூட நம்ம வறுத்து வச்சுருக்கோம்ல அண்டி பருப்பு, பாதாம் பருப்பு ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க நல்லா. சூப்பரான பாய் வீட்டு ஸ்டைலில் டேஸ்டான பிரெட் அல்வா ரெடி ஆகிடுச்சுங்க. இது சின்ன பசங்க பெரியவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. பிரியாணி கூட வச்சு சாப்பிடுவாங்க. பாய் வீட்டில் பிரியாணி கூட வைப்பாங்க, நம்ம சும்மாவே சாப்பிட்லாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி வந்து நம்ம சீக்கிரமாகவே சட்டுன்னு ஒரு பத்து டு பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே செஞ்சு முடிக்கக்கூடிய சூப்பரான ரெசிபிங்க. கண்டிப்பாக பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். மோர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை subscribe பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.